எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் நாலு, இதில் வந்து இடையீடு அப்படிங்கிற செயல் பகுதியிலேருந்து நம்ம இன்றைக்கி நூல் குறிப்பு பார்க்கலாம். அதனுடைய நூல் குறிப்பு பார்க்கலாம். இடையீடு கவிதை வந்து சி மணியின் இதுவரை என்ற தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. இடையீடு கவிதை சி மணியின் இதுவரை என்ற தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. அவருடைய இன்னொரு பேர் வந்து பழனிசாமி. அடுத்து இக்கவிதை குறியீடுகளை குறியீடுகளை கொண்டுள்ளது. இக்கவிதை வந்து குறியீடுகளை கொண்டுள்ளது. அடுத்து இக்கவிதை கவிஞரின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் முறை, எழுதப்பட்ட கவிதை உள்வாங்கும் வாசகரின் மனநிலை போன்றவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது. ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம்னா பெயர் வந்து சி மணி, சி பழனிசாமி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் எழுத்து இதழில் இவரது கவிதைகள் வந்து தொடர்ந்து வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் எழுத்து இதழில் வந்து இவரது கவிதைகள் வந்து தொடர்ந்து வெளிவந்தன. அடுத்து இவர் நடை என்னும் சிற்றிதழை வந்து எழு நடத்தினார். நடை என்னும் சிற்றிதழையும் நடத்தினார். அடுத்து பார்த்திங்கன்னா இவர் படைத்த இலக்கணம் பற்றிய யாப்பு கவிதையும் என்னும் நூலும் வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்புகளும் வந்து குறிப்பிடத்தக்கவை. இவர் எழுதிய இலக்கணம் பற்றிய தொ கவிதை தொகுப்பில் குறிப்பிடத்தக்க எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா யாப்பு கவிதை, வரும் போகும், ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்பு வந்து குறிப்பிடத்தக்கவை. அடுத்து ஆங்கில பேராசிரியரான இவர் வந்து தாவோ தாவோ தே ஜிங்க் எனும் சீன மெய்யியல் நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஆங்கில பேராசிரியரான இவர் வந்து தாவோ தாவோ தே ஜிங்க் எனும் சீன மெய்யியல் நூலை வந்து தமிழ் வந்து மொழிபெயர்த்துள்ளார். அடுத்து இவர் புதுக்கவிதையில் அங்கத்தை, அதாவது உத்தியை வந்து மிகுதியாக பயன்படுத்தியவர். அடுத்து வாழ்வின் வெற்றிடத்தை சிரிப்பும் கசப்புமாக சொன்னவர். வாழ்வின் வெற்றிடத்தை வந்து சிரிப்பும் கசப்புமாக சொன்னவர். அடுத்து விளக்கு இலக்கிய விருது, தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது ஆகிய விருதுகளை வந்து இவர் பெற்றுள்ளார். இவர் பெற்றுள்ள விருதுகள்லாம் பார்த்திங்கன்னா இலக்கிய விருது, தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது ஆகிய விருதுகளை வந்து பெற்றுள்ளார். அடுத்து வே மாலி செல்வம் என்ற புனைப்பெயர்களும் எழுதியுள்ளார். வே மாலி அப்புறம் செல்வம் என்ற புனைப்பெயர்கள் வந்து இவர் எழுதியுள்ளார். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். நாளைக்கு நம்ம இதே பகுதியில் இடையீடு பகுதியிலேருந்து வினாவிடையை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர்ற ஐடியோ என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளை சந்திப்போம். நன்றி.